அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆட்டோ ரைட்டிங் பதிவில் ஹிப்னாடிசம் மெஸ்மெரிசம் பற்றி சொல்லப்படுகிறது. தொடர்ந்து பதிவிற்குள். ஹிப்னாடிசம் மெஸ்மெரிசம் இரண்டும் ஒன்றுதான், ஆனாலும் ஒன்றல்ல. இவற்றின் பொருள் ஒன்றுதான், வசியப்படுத்துதல். ஒரு நபருக்கு என்ன தேவை, அது நன்மை அளிக்குமா என்று பார்த்து ஒரு ஹிப்னாட்டிஸ்ட் அல்லது மெஸ்மரிஸ்டால் பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஹிப்னாடிசம் பயிற்சி பற்றியும் சுருக்கமாக கூறிவிடுவது சால சிறந்தது என்றே கருதுகிறோம். ஏனெனில் இதனை புதிதாக கேள்விப்படுபவர்கள் அல்லது இது பற்றிய செயல்முறை சரியாக தெரியாதவர்களுக்கு இது அறிமுகமாக இருக்கட்டும். முதலில் ஹிப்னாடிசம் பயிற்சிக்கு அடிப்படை தேவை மூச்சு பயிற்சி என்ற பிராணாயாமம். இதனை ஒவ்வொரு வகையிலும் ஒவ்வொரு குருமார்கள் வழங்குவதுண்டு. பயிற்சி முறைகள் பல்வேறு என்றாலும் பலன் ஒன்றே. அடுத்த பயிற்சி கூர்நோக்குதல் பயிற்சி. ஒரு குறிப்பிட்ட புள்ளி அல்லது வட்டம், இதனை கூர்ந்து நோக்குதல், கண் சிமிட்டாமல் தன்னை மறந்து பார்த்தல். இந்த பயிற்சியிலும் நிறைய குருமார்கள் பல முறைகளை பயன்படுத்துகின்றனர். சில கண்ணுக்கு தீங்கிழைக்கும் முறைகளும் உண்டு. விதி எதனை அமைத்திருக்கிறதோ அதுவே கிட்டுகிறது. அடுத்தது முக்கியமான பாசிங் பயிற்சி. இது உடலின் பல்வேறு உபாதைகளையும் மன சம்பந்தமான நோய்களையும் கவலைகளையும் நீக்கும் ஹீலிங் முறைக்கு பெருமளவில் உதவியாக இருக்கிறது. இப்படியே வெவ்வேறான பயிற்சி முறைகளில் மனதை மயக்கும், மனதை மாற்றும், நல்வழிப்படுத்தும் முறைகள் உள்ளன. மனிதர்கள் மீது மட்டுமின்றி விலங்குகள், சிறு பிராணிகள், பறவைகள் மீதும் பிரயோகம் செய்து வசப்படுத்த முடியும். நம்முடைய ஹிப்னாடிசம் மெஸ்மெரிசம் கலையில் மிகவும் திறம் பெற்ற ஒருவரால் எல்லோரையும் தம் வசப்படுத்த முடியுமா? அதுபோக எல்லாவற்றையும் வசப்படுத்த முடியுமா? இந்த கலை பயில்பவர்களுக்கு ஆரம்பத்திலும் இடையிலும் கூட நான் எல்லாவற்றையும் சாதிப்பேன், எல்லோரையும் என் வழிக்கு கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கையை தாண்டிய வானுயர்ந்த நம்பிக்கையும் இருமாப்பும் இருக்கும். இதுவே இதனை தொழில்முறை அல்லது சேவையாக செய்து வரும் நபர்களுக்கு சில சப்ஜெக்டில் தோல்வி ஏற்படும் போது ஏன் வெற்றி பெற முடியவில்லை, என்ன காரணம், எங்கே தவறு செய்தோம், ஏன் இப்படி ஆகிறது என்ற சிந்தனை மனதை உறுத்தி கொண்டே இருக்கும். தன்னுடைய ஆற்றல் குறைந்து விட்டதா, பயிற்சியை முன்போல கடுமையாக பின்பற்றவில்லையா, மிகுந்த நம்பிக்கையோடு அந்த நோயாளிக்கு செய்தேனே, ஆனால் பலன் அளிக்கவில்லையே எனவும் வருந்த நேரிடும். ஏன் இப்படி ஏற்படுகிறது? இங்கு இறைவனின் நியதி என்ற ஒன்று உண்டு. அவர் தேர்ந்தெடுத்த ஆட்களுக்கு மட்டுமே இந்த கலையை தருகிறார். அதிலும் கூட ஒருவருக்கு கூடவும் சிலருக்கு குறைவாகவும் தருகிறார். பயிற்சி என்ற ஒரு அடிப்படையை வைத்தே நாம் அந்த கலையை வசப்படுத்தி விட்டோம் என்பதே ஒரு இருமாப்பு. நாம் எதற்கு, என்னென்னவற்றிற்கு, யாராருக்கு அதனை பயன்படுத்தி அதில் எவற்றில் வெற்றியடைய வேண்டும் என்பதும் இறைவன் வகுத்த ரூல். ஆம், கட்டளை. ஒருவர் எல்லாவற்றிலும் வெற்றி பெற்றுக்கொண்டே இருப்பதில்லை, மற்றவர் எப்பொழுதும் தோற்றுக்கொண்டே இருப்பதில்லை. அலோபதி மருத்துவர்களும் கூட எவ்வளவுதான் முயன்றாலும் அவர்கள் யாரை காப்பாற்ற முடியுமோ அவர்களை மட்டுமே காப்பாற்ற முடியும், தேற்றவும் முடியும். பெரும்பாலான மருத்துவர்கள் சொல்வது கடைசி வரை முயற்சிக்கிறோம், மற்றவை இறைவன் கையில் என்பர். அதுதான் உண்மை.
முதலில் ஹிப்னாடிசம். இது மனநிலை மருத்துவம் சார்ந்த படிப்பு. இதில் சேர்ந்து கற்று ஹிப்னோதெரபிஸ்டாகவும் இருக்கிறார்கள். இவர்கள் மட்டுமல்லாமல் தனியேவும் இதனை பிராக்டிஸ் செய்தும் தனிப்பட்ட ஹிப்னோ மாஸ்டர்களிடம் பயின்றும் தேறுபவர்களும் இருக்கிறார்கள். பெரும்பாலும் நாம் நன்மையை போதிக்க மட்டுமே கடமைப்பட்டவர்கள் என்பதால் இதனுள் உள்ள வேறொரு பயன்பாட்டை சிலாகிக்க தேவையில்லை என கருதுகிறோம். இதனில் உள்ள நன்மைகள் யாதெனில், ஹிப்னோதெரபியில் முக்கியமாக உடல் நோவுகளை நீக்க பயன்படுத்தலாம், மனக்குறைகளை களையலாம், பயந்த சுபாவங்களை நீக்கலாம். பேய் பிடித்தது என்ற நிலையில் இருப்பவர்களை ஹிப்னோ உறக்கத்தில் ஆழ்த்தி அவரின் உள்ளே உள்ள மனப்பேயை விரட்டலாம். குழந்தைகளின் நல்ல குணநலன்களை மேம்படுத்தலாம். அவர்கள் எந்த பாடத்திலாவது வீக்காக இருந்தால் அதனை மேம்படுத்தி அதில் அவர்களை முன்னேறச் செய்யலாம். ஞாபக சக்தியை கூட்டலாம். இப்படி இப்படியாக ஏராளமான நல்ல விஷயங்களை புகுத்தலாம். உதாரணமாக, ஒரு குழந்தை ஆட்டிசத்தால் ஆட்படுத்தப்பட்டு மந்த நிலையில் இருந்தால் திறன் பெற்ற ஒரு ஹிப்னாட்டிஸ்டால் சரி செய்ய இயலும். இங்கே மீண்டும் குறிப்பிடுகிறேன், அந்த குழந்தைக்கும் அதற்குண்டான அருள் இறைவனால் வழங்கப்பட்டு இருக்க வேண்டும். நாம் கேட்டிராத அல்லது தெரிந்திராத நிறைய பிரச்சனைகள் உள்ளன. அவற்றையெல்லாமும் சரி செய்ய முடியும். இதற்காக ஹிப்னாட்டிக் உறக்கத்தில் ஆழ்த்தி செய்யப்படுவையாகவும் இருக்கலாம். அதுவே வலுகுண்ட மாஸ்டர், அதாவது அதிக ஆற்றல் பெற்ற ஒருவர் தூக்க நிலைக்கு ஆழ்த்தாமலேயே செய்யவும் முடியும். நாம் சில மகான்கள், சித்தர்களை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அவர்களுக்கு எந்தவித பயிற்சியும் செய்யாமலேயே இயற்கையாகவே அந்த மேக்னெட்டிக் பவர் இருக்கும். எனவே அதிக ஆற்றலை பெற்றவர் ஹிப்னோ உறக்கத்தில் ஆழ்த்தாமலேயே பலனளிக்க முடியும். இவற்றையெல்லாம் அறிவியலாளர்கள் அதிகமாக ஏற்பதில்லை. இது ஒரு புறம் இருக்கட்டும். அடுத்தது மெஸ்மெரிசம். ஹிப்னாட்டிசத்திற்கு ஒருவர் பெயரிட்டார் என்றால் இந்த மெஸ்மெரிசம் இதனை நுகர்ந்து உலகிற்கு அறிவித்த, செயல்படுத்தி காட்டிய மெஸ்மர் என்பவரின் பெயராலே வழங்கப்படுகிறது. இந்த மெஸ்மெரிசம் என்பது நம் கண்ணெதிரிலே இருந்து வெளியே இருக்கும் ஒரு நபர் அல்லது எங்கோ தொலைவூரில் இருக்கும் ஒரு நபரை இயக்குவதாகும். நாம் கூறும் சஜஷன்களை ஏற்று அவரது மனம் செயல்படும். அதாவது ஒருவரது மூளைக்கு கட்டளை பிறப்பிக்கப்பட்டு அந்த மூளை அதனை உள்வாங்கி செயல்படுத்தும். உதாரணமாக, ஒரு கணவன் மனைவி பிரிந்திருக்கிறார்கள். அவர்களுக்குள் ஏதோ சில மனக்குறை. அது உண்மை என்றால் அந்த கணவனையோ அல்லது மனைவியையோ யார் கருத்து வேறுபாடு அதிகம் கொண்டு தள்ளி இருக்கிறார்களோ அவர்களை மனம் மாறும்படி செய்வது, மனதை மாற்றி நியாயம் தவறாமல் சேர்த்து வைப்பது, நன்மை செய்வது. இப்படியாக பங்காளி சண்டைகளை தீர்ப்பது, பாதிக்கப்படும் நபர்களுக்கு ஆதரவாக எதிரியாளியை சுமூகமாக போக வைப்பது, எங்கோ இருக்கும் ஒருவரை இங்கே இருந்தே குணப்படுத்துவது, இவ்வாறாக பல்வேறு நன்மைகளை செய்யலாம். இதற்கு சில நாட்கள் கூட ஆகலாம். அதாவது குறைந்தது 3 சிட்டிங் முதல் 7 சிட்டிங் வரை ஆகலாம். திரும்ப திரும்ப நாம் கூறுவது விதியமைப்பு இடம் கொடுப்பதை மட்டுமே நாம் செய்ய இயலும். ஏனெனில் அதற்காக முதலமைச்சரை மாற்ற முடியுமா, பிரதமரை பதவியை ராஜினாமா செய்ய வைக்க முடியுமா என்ற கேள்வியை எழுப்பது வீண். உதாரணமாக ஒரு நாட்டின் பிரதமருக்கு செய்ய முடிந்ததை சாதாரண ஒரு மனிதனுக்கு செய்ய முடியாமலேயே போகலாம். அங்கு அந்த கொடுப்பினை யாருக்கு இருக்கிறது என்பதே முக்கியம். அதற்காக அந்த ஹிப்னடிஸ்டுக்கு, அந்த மெஸ்மரிஸ்டுக்கு ஆற்றலே இல்லை என்று அர்த்தமில்லை, அனுமதிக்கப்படவில்லை என்பதே உண்மை. சார், எப்படியாவது எம்எல்ஏ ஆகணும், அதற்கு ஏதாவது என்றெல்லாம் கிளம்பக்கூடாது. விதிவசம் இதன் வழியாகத்தான் என்று இருந்தால் கண்டிப்பாக ஆகலாம். ஆனால் இதனை ஏமாற்று வேலை, போர்ஜரி என்று கூறும் பலரும் உண்டு. அவர்களின் பார்வையில் இப்படிதான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. வேறு என்ன சொல்ல முடியும்? மெஸ்மெரிசமும் மாந்திரிகமும் கிட்டத்தட்ட பயன்பாடுகள் ஒன்றுதான், வழிமுறைகள் தான் வேறு வேறு. குறிப்பாக மாந்திரிகத்தில் தவிர்க்கப்பட்ட சில விஷயங்களையும் மெஸ்மெரிசத்தில் செய்யலாம். நிறைய இருக்கின்றன. ஆக மனவியலில் ஊறி முத்தெடுத்த வல்லுநர்கள் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். இறைவன் அனுமதிக்காத நபர்களுக்கு கட்டாயம் பலனை தர முடியாது. அதனால்தான் ஹிப்னாடிசம் மெஸ்மெரிசம் கலையில் தேர்ந்த நபர்கள் கூட சில விஷயங்களில் தோல்வி அடைகின்றனர். அது அவர்களின் தோல்வி அல்ல. அவர்களுக்கு குறிப்பிட்ட எந்த நபர்களுக்கு என்பதில் உறுதி செய்யப்பட்டு இருக்கிறதோ அவர்களுக்கு மட்டுமே செய்ய இயலும், வெற்றியையும் பெற்றுத்தரும். மற்ற நபர்களுக்கு தோல்வியை தந்து ஹிப்னாடிசம் தர்மநிலை சங்கடத்திற்கு உள்ளாக்கும். ஹீலிங் செய்யக்கூடிய ஹிப்னாட்டிஸ்டுகள் அதிகரிக்க வேண்டும் என்பதே நம் விருப்பம். ஒரு மனதிற்கு மனதின் மூலமே சிகிச்சை அளித்து குணப்படுத்தலாம். நிறைய பேர்களின் வாழ்வில் ஒளியேற்றலாம். ஆனாலும் இறைவன் அனுமதித்தது எதுவோ அதுவே நடத்தாட்டும் என்பதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. இந்த ஹிப்னாட்டிக் மெஸ்மெரிசம் கலைகள் வேறு பல கட்டமைக்கப்பட்ட நிலைகளிலும் பெயர்களிலும் வழங்குகின்றன. உதாரணத்திற்கு reiki, pranic healing, violet healing இப்படி நிறைய இருக்கின்றன. எல்லாவற்றின் பயன்பாடும் ஒன்றே. நோயை குணமாக்குதல், மனதின் தன்மையை மாற்றி அமைத்தல் அல்லது வடிவமைத்தல். இவற்றின் மூலம் மனிதர்களின் துர்க்குணங்களை, மது குடிப்பது உள்ளிட்ட கெட்ட பழக்கங்களை, கெட்ட சகவாசங்களை மாற்றி அமைக்கலாம். எவ்வளவோ நன்மைகளை அள்ளித்தரும் இவற்றை தீயவற்றிலும் சிலர் பயன்படுத்துவது உண்டு. ஆயினும் இவை உண்மையான மனோவசிய கலை, மனோலயம் மிக்க கலை. இதனை எல்லா மனிதர்களும் நம்பி ஏற்றுக்கொள்வதும் என்பது இல்லை. இந்த மனோவசிய கலைக்கு அடிப்படை ஆதாரம் நம்பிக்கை. அதுதான் தாரக மந்திரம். ஓம் நம சிவாய.